ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். உங்களுக்கெல்லாம் தீபாவளி எப்படி போகுதுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பக்கெட் பிரியாணி தான் செய்கிறோம். இங்கே பாருங்கள், பக்கெட் பிரியாணி தான்.
என்னங்க, துணி துவைச்சிட்டு இருக்கேன்.
பக்கெட் பிரியாணி. இங்கே பாருங்க, வடை.
இன்னைக்கு வீட்டுக்கு வரல அதானே?
இங்கே பாருங்க, எக்கு. ஆனால் டேஸ்ட் வேறு லெவலாக இருந்துச்சுங்க. பிரியாணி நேம் சொல்லவா இருங்க, இங்கே தெரியுதான்னு தெரியல. இங்கே பாருங்க, பக்கெட் பிரியாணி. உங்களுக்கெல்லாம் தீபாவளி எப்படி போகுதுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வெடிலாம் வெடிக்கிறீங்க, பார்த்து வெடிங்க, கவனமாக இருங்க. அனைவரும் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.